சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிரே வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும்பிறவியில் முன் வினையறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ். தத்துவஞானி vethathiri maharishi அவர்கள் மனிதன் சிறப்பாக வாழ பல தத்துவங்களையும் பயிற்சிகளையும் அளித்துள்ளார்கள். அவற்றில் நம் ஆத்ம சீடர், அவருடைய ஆத்ம சீடர் நமது nanmani ஐயா அவர்கள் அதை இன்னும் விளக்கமாக நண்பர்கள் புரிவதற்கு பல தலைப்புகளே அது விளக்கமாக கொடுத்துள்ளார்கள். அதில் தற்போது பா பாலுணர்வு உடல் சார்ந்ததா உயிர் சார்ந்ததா என்பதை பற்றி சற்று சிந்தித்து ஆய்வு செய்வோம். மூலப்பொருளாகிய இறைநிலையாகிய சுத்தவெளி தன்மாற்றம் அடைந்து மனிதன் என்கிற உயர்நிலையை அடைந்திருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் இப்பூவுலகில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் அதனுடைய தேவைகளை உணர்ந்து அதற்குண்டான முயற்சி செய்து அதனை பெற்று பூர்த்தி செய்து வாழ்கிறது. மனிதன் அவ்வாறு வாழ்கிறானா? அதாவது மனிதன் மனிதனாக வாழ அவனில் இருக்கக்கூடிய உடல், உயிர், மனம் என்பனவற்றின் செயல்கள் என்னென்ன, அதனுடைய அடிப்படை தேவைகள் என்ன என்பதை நாம் நன்றாக உணர்ந்து செயல்படும் போதுதான் மனிதன் மனிதனாகிய நாம் மனிதனாக வாழ முடியும். அடிப்படையிலேயே நமது உடலுக்கு என்ன தேவைகள் என்பதை maharishi அவர்கள் எளிதாக விளக்கமாக கொடுத்தார்கள். அதாவது பசி, தாகம், தட்பவெப்பத்தில் நம்மை பாதுகாத்துக் கொள்வது, கழிவுப் பொருட்களை இயற்கையான முறையில் வெளியேற்றுவது. ஆனால் இந்த காலகட்டத்தில், இந்த நூற்றாண்டில், இந்த இப்போது இருக்கிற மனித சமுதாயம் இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் எல்லாவற்றிலுமே அதீதமாக ஒரு ஈடுபட்டு ஈடுபட்டு அதனால் ஒரு பொய்யான பிம்பத்தை ஏற்படுத்தி அதுதான் சரியானது என்று சென்று கொண்டிருக்கிறது. உதாரணமாக உணவு என்றால் பசி எடுக்கும்போது நமக்கு தேவையான நல்ல உணவுகளை உண்டு அது தாது பொருளாக மாற்றி நமக்கு தேவையான சக்தியை கொடுக்குற அளவுக்கு உணவு இருக்க வேண்டும். ஆனால் நம்ம இப்போ அப்படி செய்கிறோமா? அந்த மாதிரி கிடையாது. அதாவது ஒன்று பச்சை காய்கறிகளோ பழங்களோ உண்ணலாம், இல்லை சற்று வேக வைத்து அதே ஒரு சிறிது சுவைக்காக நல்ல பொருட்களை சேர்த்து பண்ணலாம், அல்லது நம்ம வழக்கமாக உண்கிற கேழ்வரகோ இல்லை அரிசி உணவோ உண்ணலாம். அது இல்லைன்னா இன்னும் அதிகமாக போச்சுன்னா இப்போ எல்லாம் வந்து ரொம்ப சரியாக வேக கூட வைக்காமல் அதில் நிறைய கலர்லாம் போட்டு பெரிய அந்த மாதிரி உணவுலாம் இப்போ நிறைய உண்றாங்க. ஆனால் என்ன வேணும் நமக்கு? அந்த பசி பசி நேரத்தில் அந்த உணவு உள்ளே போய் நமக்கு உண்டான சக்தி கிடைக்கணும். உதாரணத்துக்கு இப்போ ஆஸ்ட்ரோனாட் சுனிதா வில்லியம்ஸ் வந்து அவங்க பல மாதங்களாக ராக்கெட்ல இருந்தாங்க. அவங்க என்ன சாப்பிட்டாங்க? வெறும் மாத்திரையாக இருக்கிற கேப்சூலாக இருக்கிற சில தாது பொருள் மட்டும் தான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாங்க. அவங்க நல்லா தான் இருந்தாங்க, அங்கே நல்லபடியாக தான் திரும்பி வந்தாங்க. அப்போது வயிறு வயிறு ஃபுல்லாக உண்ண உண்ணுவதோ இல்லை உணவு நாக்குக்காக உணவு தான் உண்ணக்கூடாதுன்றதுக்காக அது ஒரு நல்ல உதாரணம். அதே மாதிரி இந்த உலகத்துல எவ்வளவோ இறைநிலையிலிருந்து ஒன்றா உருமாற்றம் எடுத்து புழு பூச்சிகள் தாவரங்கள் எவ்வளவோ இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் பில்லியன்ஸ் உயிரினங்கள் இருக்கிறதா ஓவராலாக ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு சொல்றாங்க. அப்போ இந்த இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சார்ந்தது. ஆனால் கடைசியா வந்து மனிதன் மட்டும் எதை ஒன்றாலும் ஒரு அதை சாரா அது அது நமக்கு தே மனிதனுக்கு தேவையா இல்லையோ அதை வந்து அந்த அதை வந்து அந்த அந்த பொருளை எப்படி எப்படி வந்து நம்ம வாழ்க்கைக்கு உண்றது இல்லை எப்படி பயன்படுத்துறது அந்த மாதிரி ஒரு தவறான எண்ணத்தோட அதை உருமாற்றி ஏதோ ஒன்று பண்ணி அதை சாப்பிட்றோம். அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஈகோ சிஸ்டமே ஈகோ சிஸ்டம் சொல்லுவாங்க, அதாவது சூழ்நிலை வந்து சரியா இருக்கணும் அப்படின்னு, ஒரு சைக்கிள் அது கரெக்டாக வரணும் அப்படின்னு. இப்போ இந்த ஒரு மேலை நாட்டு அறிஞர் சொல்லியிருக்காரு, கடைசி தேனி இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் உயிர் வாழ முடியும் அப்படின்னு. ஏன்னா தேனீக்கள் தான் மகரந்த சேர்க்கையை ப செய்யுது. அப்போ அந்த மாதிரி இப்போ நீங்கள் இப்போ நம்ம நமக்கு நகர்ப்புற வாழ்க்கையில வந்து நிறைய சாக்கடை தண்ணிலாம் வந்து கழிவு நீர் எல்லாமே வந்து நல்லா கவர் பண்ணி பூமிக்கடியில் பா பாதாள சாக்கடை வந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போது இப்போ கொ கொசு உற்பத்தி ஆகிறது கம்மியாக இருக்கணும். ஆனால் இப்போ ஒன்றும் கொசு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது முன்ன காலத்தோட. நான் சின்ன வயசுல இருந்தது, சின்ன வயசுல எல்லா இடத்துலையும் க தெரு ஓரமாக க சாக்கடை போகும், அந்த மாதிரி இருந்தது. இப்போ ஏன் அதிகமாக இருக்குனாக்கா, அப்போல்லாம் வந்து மழை பெஞ்சதுன்னா தண்ணி பக்கத்துலேயே வீடு குடியிருப்புக்கு பக்கத்துலேயே சின்ன சின்ன குட்டைகள், குளங்கள், சின்ன எல்லாம் இருக்கும். அங்கே வந்து நிறைய தவளைகள்லாம் இருக்கும். தவளைகளுக்கு முக்கியமான உணவு வந்து கொசுவோட முட்டைகள் தான். அது அது சாப்பிட்டுச்சுன்னா அப்போ கொசு வந்து உற்பத்தி கம்மியாகும். ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லை. அதனால தான் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் கொசு வந்து அவ்வளோ உற்பத்தி ஆகுது. சென்ற வாரம் ஒரு ஆங்கில நாதில் சிறுத்தை எப்படி ஒரு ஈகோ சிஸ்டத்தை வந்து இப்போ கரெக்டாக மெயின்டைன் பண்ணுதுன்னு அது அது சிறுத்தையை பற்றி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு தாவரமும் ரொம்ப முக்கியம். ஐயா கூட சென்ற வார பதிவில் சொல்லியிருந்தாங்க, இந்த குரங்கு வந்து எப்படி ஒரு பயிரை, அதாவது க அடிபட்டுச்சுன்னா ஒரு அதுக்குண்டான தழையை போய் கரெக்டாக கண்டுபிடிச்சி எப்படி அது வந்து பயன்படுத்திக்குது. இப்போ நாங்கள் சின்ன சின்ன வயசுல வந்து மாடை புல்லு சாப்பிட்றதுக்காக அழைச்சிட்டு போனோம்னா வரப்போகிறோம் வந்து நிறைய செடிங்க இருக்கும், புல்லு இருக்கும். அது கரெக்டாக புல்லு தான் சாப்பிடும். பக்கத்தில் இருக்கிற ஒரு செடி, அந்த செடியில் பார்த்தீங்கன்னா கையில் பட்டாலே நமக்கு அரிப்பு ஏற்படும். அதெல்லாம் அது தா சாப்பிடாது. அந்த அளவுக்கு அதுக்கு அறிவு இருக்குது.
அந்த மாதிரி இயற்கையை வந்து நம்ம பாழ் பண்ணாமல் கரெக்டாக வச்சிருக்கணும். இயற்கையை வந்து நம்ம பச அதுக்கு வந்து ஏதாவது முரண்பாடான செயல் செய்தால் அதுக்கு வேற மாதிரி ஒரு ரியாக்ஷன் தான் கிடைக்கும். அதை நம்ம சரி பண்ணவே முடியாது. இப்போ இங்கே சென்னையில் இருக்கவங்க தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டுல எந்த அளவுக்கு வந்து மழை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஐப்பசி கார்த்திகையில ஒரு புட்டு மழை கிடையாது. புயல் வருதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் மழையே பெய்யாது. புயலும் வந்து பெருசாக காற்று மட்டும் அடிச்சு போயிடுச்சு. அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் தான் இந்த மழை நீர் வடிகால் வாரியம்லாம் அதெல்லாம் கொண்டு வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா சில ரெண்டாயிரத்தி அஞ்சுல அவ்வளோ வெள்ளம் வந்து திருப்பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதீதமான மழை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் ஒரு பத்து பதினாலு கழிச்சு நமக்கு இது ஜூன் மாதம் ஜூன் பிகினிங்கில் தான் வந்து இந்த மழையை வரணும். இப்போயே மழை வருது. இது ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப ஜூலை ஆகஸ்ட் தான் சரி நல்ல வெயில் காயும். அப்போது ப பயிர் வர்றது எல்லாமே வந்து ஒரு அந்த ஈகோ சிஸ்டமே கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். அதனால இருக்கிற இறைவன் கொடுத்த இந்த இயற்கை வளங்களை நம்ம நல்லா பாதுகாத்து வச்சுக்கணும். அப்போ அப்போ அதில் வந்து நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் வாழ்க்கை வளத்துக்கு நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் திட்டமாக யூஸ் பண்ணி அந்த ஈகோசிஸ்டம் பாழ் பண்ணாமல் நம்ம இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ உலகில் இருக்கிற இந்த பொருள் எல்லாம் வந்து உடல் சம்பந்தப்பட்டதுன்னா கொஞ்சம் உடல் தேவையான அளவு உடலுக்கு நிறைவு பண்றதுக்கு இருக்குது. அப்புறம் மனதின் தேவை என்ன? மனதின் தேவைன்னா நார்மலா நம்ம என்ன சொல்லுவோம், இன்பமா இருக்கணும். ஒரு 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 அது இன்பம்னா என்ன, ஒரு பொருளை பார்த்து ரசிக்கிறது, இல்லை அதனால ஒரு ஒரு துன்பம் இல்லாம அது கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா அதான் இன்பம்னு சொல்றது. அதே மாதிரி அமைதி, நிறைவு. நிறைவுன்றது ரொம்ப முக்கியம் இப்போ இந்த காலகட்டத்தில். ஏன்னா இருக்கிறத வச்சு நிறைவா இருக்கணும். அப்போ மனது அமைதியா இருக்கும், அன்போடு இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். இதுதான் மனதின் தேவைகள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விலங்கினங்கள்லாம் ரொம்ப அமைய நல்லா இருக்குது. இப்போ நம்ம நகரத்துல இருக்கிற வீட்டுக்குள்ள இருக்கிற விலங்கினை பத்தி சொல்லலை, காட்டுல இருக்கிற விலங்குனா என்ன ஆகும்? அதுக்கு அமைதி அமைதியா உட்காந்துருக்கும். பசி எடுக்கும்போது போய் இரையை தேடிட்டு வந்துடும். அது முன்னால் சே சேமிச்சு அடுத்த நாள் சாப்பிட்றது இல்லை. அப்புறம் வந்து ஆஹ் கம்முன்னு திரும்பி உட்காந்துக்கும். இயற்கையாக ஏதாவது அதுக்கு வந்து பா ஒரு உபாதை வருது, இல்லை ஒரு பிரச்சனை வருது, வேற விலங்குகளால் வருதுன்னா அப்பதான் அது எழுந்து வெளில போய் அதை பாதுகாத்துக்கிறது என்ன பண்ணும். மற்ற நேரத்தில் அது அமைதியாக தான் கம்முன்னு உட்காந்துருக்கும். ஆனால் மனிதன் மட்டும் தேவைகளை பெருக்கி அந்த அதை பொருள் பொருளை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிற நிலைமையா இருக்குது. அப்போ அதனால தான் மனது நிம்மதி இல்லாமல் இருக்கு. அப்புறம் அடுத்தது உயிரின் தேவை என்ன? இந்த உயிர் எதுக்காக இந்த உடலை எடுத்து வந்தது? இப்போ நான் என்னோட குரு எனக்கு ஒரு பாடல் பண்ண, அதுல தந்தை தா ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்திரு உடலாகி உலகில் வந்து, அதாவது அந்த ரெண்டு உயிரும் சேர்ந்து ஒரு குழந்தையா வருது. என்ன ஆகுது, அந்த வினை கர்ம கர்ம வினைகளை தாங்கி வந்து அதை வந்து இப்போ அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த உயிர் வருதுன்னு சொல்லி ஐயா maharishi ஐயா ரொம்ப அழகா அந்த பாடல் கொடுத்துருக்காங்க.
அப்போ இந்த அதை அப்போ அதை நோக்கம் வந்து நம்ம பெற்றோர்கள் செஞ்சது, முன் முன்னோர்கள் செஞ்சது கர்ம வினைகளை நல்லபடியாக நல்ல செயல்களை செய்து அதை தீர்த்து வைக்கிறது தான். அப்போ ஒரு சின்ன ஒரு டேபிள் காலம் போட்டோம்னா ஒரு பக்கம் உலகப் பொருள்கள், உறவுகள், பாலுணர்வு, அடுத்த பக்கத்தில் உடல், மனம் அப்படின்னு போட்டால் இது எதை எதை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா உலகப் பொருள்கள் உடல் சார்ந்தது, உறவு மனம் வந்து உறவுகளை சார்ந்ததாக இருக்கும், பாலுணர்வு வந்து எதை சார்ந்ததுன்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக உயிர் சார்ந்ததுன்னு வருது. உயிர் சார்ந்ததா அதை பற்றி கொஞ்சம் ஆராயும். நம்ம இறை இறை வழி வந்து சூழ்ந்த ஆற்றால நுண்துகளாகி நெருங்கி உரசல் ஏற்பட்டு அதன் அலைகள் காந்தமாகி அந்த காந்தம் அடர்த்தியால் ஐம்பூதங்களாக உருவானது. அந்த காந்தமே ஜீவகாந்தமாக நம்ம உடம்புல ஓடுது. அதான் நம்ம உடம்புல ஒவ்வொரு நிறைய உயிர் துகள்கள் இருக்கு, அதில் உள்ள இறைவெளியா இருக்கிற காந்தம் இருக்குது. அந்த காந்தம் தான் உடம்பு ஃபுல்லாக ஓடுது. இந்த மனிதன் எப்படி அமைப்பு, பரு உடல், விந்துநாதம், உயிர் சக்தி, ஜீவகாந்தம், மனம் ஆகிய ஐந்தும் சேர்ந்ததுதான் மனிதன் அப்படின்னு சொல்றது. அப்போ இந்த காந்தம் நம்ம உடம்புல இருக்கிற காந்தம் தான் வந்து தொடரா வருது. அது எப்படின்னா இந்த நுண்துகள் வந்து உரசி அலைகளாகி அந்த அலைகள் காந்தமா மாறுது. அப்போ அந்த காந்தம் வந்து ஆப்போசிட்டா இருக்கிற காந்தத்தை ஈர்க்கும். அப்போ விரிவலைகள் சூழ்ந்தழுத்த மாற்றம் அந்த உள்ள இருக்கிற கா அலை உள்ள இருக்கிற ஆழ்த்தத்துல அதை அதை இழுக்குது. அப்போ அப்படியே செயினா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இணைஞ்சு இணைஞ்சு ஒவ்வொரு செயினா வருது. இப்போ எப்படின்னா ஒரு ஒரு காந்தம் வைக்கிறோம், கீழே ஒரு ஆணி வைக்கிறோம், அது ஆணியில காந்தம் இல்லைனாலும் அதுவும் காந்தம் ஆயிடும். அப்போ திரும்ப இன்னும் கீழே ஒரு ஆணி வைக்கலாம், அப்படியே செயினா வரலாம். அப்போ அந்த மாதிரி தான் உயிர் தொ உயிர் தொடர் வந்து அப்படியே வந்து வருது. அப்போ ரெண்டு காந்தம் சேர்ந்தது தான் இன்னொரு உயிர் வருது. அப்போ அது வந்து காந்தம் தானே, பொருள் கிடையாது. அந்த காந்த ஈர்ப்பு விசை தான் அந்த, அதுதான் உயிருங்க. அதுதான் வந்து நமக்கு தொடரா வர்றது. பொதுவாக நம்ம இப்போ யார்கிட்டயும் சொன்னாக்கா எல்லாம் சிரிப்பாங்க, என்ன ரெண்டு ஆண் ஆண் பெண் ரெண்டு சேர்ந்தா உடல் சேர்ந்தா தானே அடுத்த குழந்தை வரும், அதுதானே பால் உணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மனசுக்கு ஆசைப்பட்டு மனசுல வந்து அந்த எண்ணத்தை உருவாக்கி அதுதானே அதான் சம்மதம் தானே சொல்லுவாங்க. ஆனா இது ரெண்டும் உடலும் சரி மனமும் சரி அதுக்கு வந்து அந்த பாலுணர்வுக்கு வந்து உதவுதான் செய்தே தவிர அது அது வந்து இணைப்பு கிடையாது. அப்போ அது உடலின் தேவையா மனதின் தேவையான உயிரின் தேவை. பா இந்த உயிருக்கு இன்னொரு ரெண்டு உயிர் சேர்ந்து இன்னொரு உயிரை கொடுக்குறது, அதுதான் அதுதான் இங்க பாலுணர்வு. பொதுவாகவே கழிவுகளை வந்து நம்ம உடம்புல இருந்து வெளியேறும்போது ஒரு சின்ன வலியோ இன்பமோ வரும். பா நம்ம பார்த்துருக்கோம், ரொம்ப யூரின் நடக்குனாக்கா ஒரு மாதிரி பெயின், அங்கே பெயின் வர மாதிரி இருக்கும். அப்புறம் ரிலீஃப் ஆகும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாமே. அதே மாதிரி இந்த விந்துநா விந்துநாதம் வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த உயிர் துகள்களை உடம்புல ஓடிட்டு இருக்கும்போது கூடவே அந்த மின் கா மின் சர்க்கியூட்டும் ஓடுது. அப்போ அது வந்து ஒரு கிளர்ச்சி ஒன்று பண்ணுது அந்த நம்ம உயிர் துகள்களை. அப்போ அது அது விந்து அதிகமாகும் போது அந்த மின் அதனால நமக்கு வந்து இது ஏதோ நம்ம இது வெளியேற்ற வெளியேற்றின பிறகு அந்த அந்த செயின் வந்து க கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் நமக்கு அது இல்லை. அதனால ரெண்டு உடல்கள் ஒன்று நம்ம விந்துநாதம் ஒன்றா சேர்றதுக்கு முன்னாடி அந்த கிளர்ச்சினால ஆப்போசிட் பால் ஜெண்டரை ஈர்த்து அது சேர சேரும். அப்புறம் சேர்ந்த பிறகு அது முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். அதாவது விந்துநாதம் சேர்றதுக்கு முன்னாடி அந்த ஈர்ப்பு இருக்கும், அதுக்கப்புறம் அந்த ஈர்ப்பு இருக்காது. இப்போ ஒரு சின்ன ஒரு இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நான் சின்ன வயசுல வந்து நான் செவன்டீஸ்ல இருக்கும்போது, அதாவது எழுபதுகளில் நான் ஸ்கூல் படிக்கும்போது வீட்டில் மாடு வாங்கியிருந்தாங்க. மாடு வாங்கினா முதல்ல சந்தை கொண்டு போய் விடுவோம். அது பத்து பதினாலு அங்கே விட்டுருவாங்க. அப்புறம் வீட்டில் விடாங்க அது சனை போ அது கருவாயிருக்கும். அப்புறம் குட்டி போடும். திரும்பி ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப கொண்டு போய் விடுவோம். அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து அப்போதான் இந்த பசுமை புரட்சி, வெண்மை புரட்சிலாம் வர ஆரம்பிச்சது. அப்போ வீ அந்த ஊரில் ஒரு கால்நடை மருத்துவமனை வந்துடுச்சு. அப்போ நீங்கள் கொண்டாந்து விடுங்க அப்படின்னாங்க. அப்போ அது வேற பிரீடு, நாட்டு மாடு இல்லாமல் சீமை பசு சீமை பிரீடோட எடுத்து என்ன பண்ணாங்க, யாரோ கொண்டு போய் கட்டி வச்சு அவங்க கருப்பையில அது அந்த சீமை ப எருதோட இது பண்ணதுக்கப்புறம் அது சினையாயிடுச்சு. அங்கே உடல் இணைப்பே ஏற்படல. அப்போ அப்போ பாலுணர்வுன்றது என்னது, அது உடல் இணைப்பு கிடையாது, அது ரெண்டு உயிர் கலந்துருச்சு. அது செயற்கை முறையாக பண்ணாங்க. அதுவும் ஒரு உயிர் தானே, உயிர் தானே அந்த மாதிரி. அதை எங்கள் தாத்தா மட்டும் சொல்லுவார், அது வந்து இது சரியான முறை கிடையாது, நம்ம நம்மளே தவறு பண்றோம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு இந்த சமூகம் வந்து அவ்வளோ மோசமாக இருக்கிறதுக்கு காரணமே நிறைய விஷயங்கள் இருக்கு. அது அதே மாதிரி முப்பது நாற்பது மூணு வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்னு தனியாக இருக்காது. பொதுவாக வந்து ஒரு திண்ணை இருக்கும் வெளியில், அப்புறம் நடைன்னு இருக்கும். அங்கே தான் வந்து யாராவது வந்து உட்காருவாங்க, திண்ணையில் உட்காருவாங்க. அதுக்கப்புறம் வராண்டா, அதுக்கப்புறம் உள் உள் வாசல், அதுக்கப்புறம் பூஜை ரூமு, கிச்சனு, அப்புறம் நெல்லுலாம் கொட்டுறதுக்கு குதிரை, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பெட்ரூம்னே இருக்காது. கல்யாணம் ஆனால் கூட அந்த ஒரு வாரம் ம மறு விருந்து அந்த மாதிரி அந்த நேரத்தில் தான் தனியாக விடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரோட படுக்கை எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. அது எப்போ சேருவாங்க அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டு ரெண்டு மூணு குழந்தைங்க புரிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம். பொதுவாக அந்த காலத்தில் வந்து ப காலையில் சூ படுக்கை எடுத்துட்டு அப்புறம் படுக்கை கீழே போட்டால் பெரியவங்க திட்டுவாங்க, அது வந்து தரித்திரம்னு சொல்லுவாங்க. படுக்கை பகலில் படுக்கை விரிக்கக்கூடாது, பாயோ பெட்ஷீட்டோ விரிக்கக்கூடாது. எப்போ விட உடம்பு யாராவது சரியில்லை அப்படின்னு தான் படுத்துட்டு இருப்பாங்க. அப்போ யாராவது வீட்டுக்குள்ளே வந்தால் கூட கேட்பாங்க, என்னங்க யாருக்கு என்ன உடம்பு சரியில்லையா அவங்களுக்கு படுத்துன்னு இருக்கிறாங்களே ஒன்றும். பகலில் தூங்குறதுனா கூட பெரியவங்க அந்த ஈஸி சேர் இருக்கும், அந்த அது கொஞ்சம் சாய்வாக இருக்கும், அதில் உட்காந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் தூங்குவாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தலைப்பா அந்த சாலை தலை போட கீழே போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பேசினேன்ட்டு தூங்குவாங்க. இல்லை வா திண்ணையில் உட்காந்து பெரியவங்க யாராவது அப்படி பேசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அவ்வளோதான். பகலில் ப படுக்க போட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை, ரெண்டு பெட்ரூம் எல்லாம் க கட்டில் கட்டில் எல்லாம் இருக்குது. ஆனால் க கருத்தரிப்பு மையம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க. பொதுவாக கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே வந்து ஆண் பெண் தனியாக தான் படுக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வேலை பளு இல்லை ஃபோனு இந்த காரணத்துக்காக தனித்தனியாக தான் படுக்கிறாங்கன்னு ஒரு சர்வே ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பாலுணர்வு வந்து எதனால் வந்து நமக்கு அந்த ஒரு எண்ணம் வருதுனாக்கா, ஐயாவே ஞானக்களத்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. தகப்பனுடைய ஒரு கழிவை தாயார் ஏற்று தன் கழிவை அதனுடனே சேர்த்து சேர்த்து மிக புனிதமனும் இந்த உடலை ஈந்தால் மீண்டும் அவள் உடல் கழிவை பாலாய் உண்டோம். சுகப்பிணைப்பின் அடையாளமான இந்த சுக்கில சுரோனிதமும் சேர்த்து உருவாய் வந்த முகப்பிணியே உடல் வளர்ச்சி பெற்ற பின்னர் முன்னினைவால் நாடுவதே மோகமாகும். அப்போ அந்த மாதிரி மோகம் இருக்கும். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு வாழ்க்கையை வந்து நெறிமுறையாக வாழ்ந்து த தன் குடும்பம் த மனைவி அந்த மாதிரி இருந்து இருந்தால் தான் வந்து சமூகத்து நல்ல, குடும்பத்துக்கு நல்லது, சமூகத்துக்கு நல்லது. இப்போது ஆனால் இன்னைக்கு ஊடகங்களும் சரி பத்திரிகைகளும் சரி அந்த மாதிரி இல்லை. நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒரு ஆங்கில மேகசினில் மட்டும்தான் கொஞ்சம் படம் விரசமாக வரும். அது வந்து சென்னையில் எங்கேயோ புக் ஸ்டாலில் இருக்கும், இல்லைன்னா வேற எங்கேயும் பார்க்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கு பாருங்க, எல்லா ஒரு அந்த காலம் அப்போல்லாம் வந்து குமுதம் ஆனந்த விகடன் வாங்கி படிக்கிறதுனா அவ்வளோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இன்னைக்கு இப்போல்லாம் அது வீட்டில் வாங்கவே முடியாது, அவ்வளோ ஒரு மோசமான படங்களாக வருது. அதாவது த தமிழ்நாட்டில் தமிழ் வளத்துக்கு ரெண்டு கா காரணம்னு சொல்லலாம். ஒன்று வந்து சிவாஜி கணேசன், இன்னொன்று வந்து ஒரு தமிழ் நாளிதழ். அது டீ கடை எல்லா கடையிலும் இருக்கும். இப்போ போய் அந்த ப பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு பேஜ் மோசமாக இருக்கும். அது ஏன்னு கேட்டாக்கா, இல்லை எல்லாமே ஃபோனில் வருது, அது நாங்கள் அப்புறம் நாங்கள் இதில் போய் என்ன இருக்குன்றாங்க. அது வந்து ஒரு ஒருத்தர் தப்பு பண்ணுறதுக்காக நம்மளும் சமூகத்தில் அந்த மாதிரி பண்ணணுமான்னு எனக்கு தெரியல. அது என்ன செய்யுதுன்னு தெரியல. அதுதான் இப்போ அந்த மாதிரி. அதே மாதிரி படங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து படங்களை பார்த்தா அண்ணன் தங்க அந்த மாதிரி பா அந்த மாதிரி வா அதை பார்த்துட்டு வா ரொம்ப திருந்தி கண்ட்ரோல் கட்டுப்பாடோடு வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு சீரியலை பார்க்க முடியறதில்ல, எல்லாம் மோசமாக இருக்குது. அது அது வந்து மோசமாக இருக்கலாம், ஆனால் அது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப மனசு வந்து அதே பார்த்துக்கிறதுனால அது வந்து ரொம்ப அவங்களும் தவறான பாதையில் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்புறம் இதில் உயிர் என்னன்னா, நம்ம உடல்ல வந்து கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் ஓடிக்கொண்டு உயிர் துகள்கள் ஓடிக்கொண்டு இருக்கு. இப்போ நம்ம நார்மலாக என்ன சொல்லுவோம், உயிர்னா ஒரு உயிர்னு சொல்லலாம். அப்படி இல்லை, உயிர் துகள்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு ஒரு மையத்தை ஆதாரமாக வச்சு தான் சுத்துது. நார்மலாக ஒரு ஒரு சுத்தணும்னா நடுவில் ஒரு மையம் இருக்கணும். அதுதான் அதுதான் கருமையம்னு சொல்றது. அது இந்த உயிர் துகள் ஒரு மையம், அதாவது இறைநிலை, அதுக்குள்ள அறிவு இருக்குது, தெய்வம் இருக்குது. அந்த அந்த தெய்வம் தான் வந்து நம்ம கருமையம்னு சொல்றோம். இதுதான் உடலின் மையம், உடல் துகள்களின் மையம், ஜீவகாந்த சுழற்சியின் மையம்னு சொல்றது.
நான் திரும்ப நான் மன்னிக்கணும், திரும்ப நான் சின்ன உதாரணத்துக்கு நான் வந்து படிக்கிற காலத்தில் அப்போ டிவிலாம் கிடையாது. செவன்த் எயித் நைன்த்லாம் தமிழ் புக்கு படிப்போம், இல்லை கும்பதானம் ஃபஸ்ட் டைம் நிறைய இருக்கும். அப்போ அதனால் கலைமகள் மஞ்சரிலாம் படிக்கும். மஞ்சரியில் வந்து மஞ்சரின்னு ஒரு புக்கில் வந்து நிறைய ஆராய்ச்சி கட்டுரைலாம் வரும். அதில் அப்போவே வந்து மேலை நாட்டில் ஒருத்தர் இறக்க தருவாயில் காற்று இல்லாத ஒரு கண்ணாடி அறைக்குள்ள வச்சு ஹை ரெசல்யூஷன் கேமரா வச்சு எடுக்கிறாங்க என்ன ஆகுதுன்னு. அவர் இறந்த கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அந்த கேமரால ஒரு சிறு வெண்மையான சின்ன புகை வந்து அந்த கண்ணாடி உடச்சிட்டு மேலே கீழே இருக்குது, அது மேலே வெளியில போகிற மாதிரி அவங்களுக்கு அந்த கேமரால கே பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி ஏதாவது பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ இன்னைக்கு இருக்கிற மருத்துவமாக வந்து உயிர்னா என்னன்னா மூச்சு நின்று போச்சுன்னா உயிர்னு சொல்றாங்க. அது இல்லையே, அது அது அதை வந்து அவங்க ஆராய்ச்சியா பண்றாங்களா இல்லை எனக்கு என்னன்னு தெரியல. ஏன் அதை பத்தி அது அவங்க ஆராய்ச்சி பண்றதுன்னு தெரியல. அப்போ இந்த நம்ம உடம்பு வந்து ஆஹ் ஐம்புல ஐம்பூதங்களால் ஆனது. எப்படின்னா மண் வந்து தான் எலும்பு சதையா இருக்குது, நீர் வந்து ரத்த ஓட்டமா இருக்குது, நெருப்பு வந்து உடல் உஷ்ணம் கா இருக்குது நம்ம உடம்புல, காற்று வந்து ஆகாயமா இருக்குது. அப்ப இந்த காற்று வந்து ரொம்ப அதுக்கு அதை விட லேசானதான் விண். அந்த விண் துகள் வந்து உயிரா இருக்குது. அந்த அது வந்து ரொம்ப லேசா இருக்கிறதால ரொம்ப அது வேகமா போகும். இப்போ தண்ணீர் எப்படின்னா தண்ணி வேகமா போகும், அது ஒருத்தர் நிற்காது. ஆனா அதே பனிக்கட்டியா இருந்தா நிலையா இருக்கும். அதே மாதிரிதான் இது வேகமா போறதால இதை வந்து சு அதை இழுத்து பிடிக்கிறதுக்கு தான் தான் இந்த நம்ம நான் விந்துநாதம் தேவைப்படுது. அந்த விண் வந்து ரொம்ப ரொம்ப மைன்யூட்டா இருக்கிறதால பரமணும்னு நம்ம சொல்றோம். ஐயா ரொம்ப விவரமா கொடுத்துருப்பாங்க. அதாவது பரம அப்படின்னாக்கா பியாண்ட் நத்திங், அதாவது அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. அது சின்னதாகவும் இருக்கலாம் பெருசாகவும் இருக்கலாம். அதான் பரமசிவன் சொல்லு. பரமசிவனா அவருக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, அதான் எட்டர்னல், அதான் பரமபிதா. அப்புறம் இறைவன் மிக பெரியவன் சொல்றது அதுதான் வந்து அதான் பரமன். அந்த பரமவனை வந்து சு உடம்புல சுத்தின்னு இருக்குது. அப்போ அது இது இந்த மாதிரி சுத்தின்னு இருக்கிறதுக்கு வந்து அது ஏதோ ஒன்று ஒரு ஆதாரமாக பிடிச்சி கண்ட்ரோலாக வச்சுக்கணும்னா அதுதான் வந்து இந்த வித் வித்து குழம்பு. அதை வந்து நல்லா அதில் தோய்ந்து வர்றதால அதை ரொம்ப ரொம்ப நல்லா நம்ம அந்த உயிர் சக்தியை நல்லா கரெக்டாக நல்லா வச்சுருந்தோம்னா நம்ம உடம்புல வியாதிகள் கம்மியாக இருக்கும், வராது, உடம்பு நல்லா இருக்கும். அடுத்த ஜன ப பிறக்கிற குழந்தைகள் வந்து நல்லபடியாக பிறக்கும். அதை maharishi இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ கரண்ட்டை வந்து ஒரு நெய்வேலி கல்பாக்கம் எங்கேயோ உற்பத்தி ஆகுது, அங்கே அது வந்து அங்கேருந்து சுற்றினே இருக்குது. அது ஒரு இடத்துல சேர்க்க நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம், இன்வெர்டர் வச்சுருக்கிறோம். இன்வெர்டரில் பேட்டரியில் அந்த கரண்ட் வரும்போது சார்ஜ் ஆகிடுது. அதுக்கப்புறம் கரண்ட் இல்லாத போது அது அதுலேருந்து சார்ஜ் எடுத்து நமக்கு ஃபேனு லைட்லாம் யூஸ் ஆகுது இல்லையா? அப்போ அது ஒரு ஸ்டோரேஜ். அதே மாதிரி தான் இதுவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் அது வந்து அந்த எண்ணங்கள் அதிகமாகியோ இல்லை அந்த மின்குறுக்கு அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நேரத்தில் அது வெளியே வெளியே விடணும். அதுக்கு தான் வந்து தா கணவன் மனைவின்னு வச்சுக்கிட்டு தாம்பதி வரும். அதுக்கு சரியான நேரத்தில் பண்ணணும். அது அதை வந்து நம்ம வெளியேற்றணும். அதுக்கு தான் நமக்கு வந்து நம்ம பெரியவர்கள் வந்து தினம் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டுன்னு சொல்லியிருக்காங்க. மனித உயிர் நம்ம உறவுகளில் வந்து பாலுணர்வு தான் வந்து கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு மற்ற உறவுலாம் வந்து மனதால தான் நம்ம வச்சு எல்லாருக்கும் பாசமாக இருப்போம், இல்லை இப்போ அவங்க மேலே பற்றுதலாக இருப்போம். அது எல்லாமே மனசு சம்பந்தப்பட்டது. ஆனால் கணவன் மனைவி தான் மனசு, உடல், அப்புறம் உயிர் சம்மந்தப்பட்டது, பாலுணர்வு சம்மந்தப்பட்டது. அது அதுதான் உண்மையான உயர்ந்த ஒரு உறவு. அதனால இப்போ நம்ம நிறைய முன்னாடி இருந்த நடிகர் இயக்குனர் விசு வந்து ரொம்ப அருமையாக பேசியிருப்பார் மனைவியெல்லாம் பற்றி. ஏன்னா பெற்ற தாய் கூட ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்களால பணிவிடை செய்ய முடியாது மகனுக்கு. ஆனால் ஒரு கணவனுக்கு மனைவி வந்து கணவன் வந்து முடியாத நேரத்தில் எந்த அளவுக்கு அதை பணிவிடை செய்வான்றதை ரொம்ப உருக்கமாக அதெல்லாம் சொல்லியிருப்பார். அது மாதிரி இந்த அந்த உறவு வந்து நம்மள பார்க்குற சில இடத்துல நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாத போதோ இல்லை எல்லா வேலைகளையும் இவங்களே கூட இருந்து எல்லாத்தையும் அவங்களுக்கு பணிவிடை செய்யறதை பார்க்குறோம். அதுதான் அது உயிர் சார்ந்த உறவு. அது இந்த இது ஏன் இவ்வளவு டீட்டெயிலாக ஐயா அதில் கொடுத்துருக்காங்கன்னா, எனக்கு அதாவது முதல்ல இந்த சாப்டர் கொடுக்கும்போது சரி இது சும்மா பாலுணர்வு தானே, அதில் ஒன்றும் பெருசாக இருக்கு. ஆனால் அது ஒவ்வொரு விளக்கமும் கொடுக்கும்போது இப்போ இந்த இந்த ஒரு விளக்கம் வந்து இந்த கால தலைமுறைக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. என்னன்னா இன்னைக்கு சூழ்நிலை வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் எல்லா வேலையும் செய்கிறாங்க, சமமாக எல்லா எல்லா இடத்துலையும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. படிக்க ஸ்கூல்ல இருந்து படிக்கிற காலேஜ், அப்புறம் வேலை வேலைக்கு போங்க எல்லாரும் அந்த அதாவது இப்போ ஒரு டீனேஜ், அதாவது மெச்சூர் ஆகிட்டு கூட இருபது வயசுக்கு மேலே கூட இருபது இருபத்தி முப்பது வயசு எப்பவுமே வந்து ஒன்றா ப பக்கத்தில் நின்று வேலை செய்யுது. அப்போ அந்த அந்த வயசுக்கு உண்டான அந்த உணர்வு இருக்கும். அப்போ அது வந்து ஒன்று பயங்கலந்த ஒரு கண்ட்ரோலாக இருக்கணும், இல்லை புரிதலான ஒரு கண்ட்ரோலாக இருக்கணும். இந்த புரிதலான கண்ட்ரோல் தான் இன்னைக்கு தேவை. ஏன்னா அவ அவைலபிலிட்டி ஆஃப் இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம்ல, அது வந்து நிறைய இருக்குது. அதனால அது அதை ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து சரியான இன்ஃபர்மேஷனாக இல்லை. இப்போ இந்த மாதிரி இந்த ம இது வந்து உயிர் சார்ந்தது, இது வந்து உடல் வந்து சும்மா ஒரு வெளியில தான் ஒரு ஒரு தோ மாய தோற்றம் தானே தவிர இந்த அந்த இணைப்பு வந்து உயிர் சம்மந்தப்பட்டது. இதை பற்றி நல்லா டீட்டெயிலாக சொல்லி காயல்ப சொல்லி இந்த பசங்களுக்கு வந்து எஜுகேஷன் கூட வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து தெரியும். அப்போ அப்போ வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒ- ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்றது தான். எதையுமே வந்து நல்லா சே ஒரு இப்போ டேம்ல சேமித்து தண்ணி வைக்கிறாங்க, அப்போ தான் தேவைப்படும் போது அதை யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் இப்போ ஒரு இப்போ பணம் எதுக்கு கொஞ்சம் சேமிச்சு வைக்கிறது, தேவைப்படும் போது நமக்கு அவசரத்துக்கு யூஸ் பண்ண. அந்த மாதிரி இதை வந்து சேமிச்சு வச்சு கரெக்டான நேரத்தில் அது இது பண்ண அதை வந்து திட நல்லா திடமாக வச்சுட்டு காயகல்பெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கை முறையில் ஈடுபட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ அந்த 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 அறிவு வந்து நம்ம சமுதாயம் வந்து புகுத்தணும். ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி அது இல்லையே, அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுதான். அப்புறம் இந்த முக்கியமான இதில் இன்னொன்று என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விந்து வந்து ஆணுக்கு, நாதம் வந்து பெண் சம்பந்தப்பட்டு. அதே மாதிரி அறிவியல் பூர்வமாகவும் ஆண்னா அவனுக்கு வந்து எக்ஸ் ஒய் குரோமோசோம் இருக்கும், பெண்ணுனா எக்ஸ்எஸ் குரோமோசோம் இருக்கும். இப்போ ஆணும் பெண்ணும் இணையும் போது எக்ஸ் ஒய்யை சேர்ந்ததுன்னா குழந்தை வந்து ஆணாக பிறக்கும், பெண் குழந்தைன்னா எக்ஸ் எக்ஸ் பிறந்த எக்ஸ் எக்ஸ் எக்ஸோட சேர்ந்தா பெண் குழந்தை பிறக்கும். அப்போது ஆணோட தன்மை வந்து நல்லா இருந்ததுன்னா அப்போ வந்து குழந்தை பிறக்கிறது ரெண்டுமாவும் பிறக்கலாம். அதே மாதிரி நம்ம நாடி விடும்போது வலது பக்கம் வந்து சூரிய சூரிய நாடி, இடது பக்கம் சந்திர நாடி. அப்போ சூரிய நாடி தான் ஆணுக்கு சம்மந்தப்பட்டது, இப்போ பெண்ணுக்கு சம்மந்தப்பட்டது சந்திர நாடி. இப்போ இந்த மூச்சு நார்மலாக வந்து இது ஒரு நம்ம மூச்சு வந்து ஒரு பக்கம் ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி மினிட்ஸ் இருக்கும், திரும்ப அடுத்த சைடு ஃபார்ட்டி ஃபிஃப்டி மினிட்ஸ் போயிடும். அப்போ அது இப்போ அந்த மாதிரி நேரத்தில் வலது பக்கமாக மூச்சு விடும்போது இந்து நாதம் கலந்ததுனாக்கா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தான் சந்திரகலை நாடி ஓடும்போது உயிர் கலப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்போ வந்து பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுதான் அது. அப்போ இவ்வளோ இவ்வளோ விவரமா இது வந்து யாரு எங்கே சொல்லி கொடுப்பாங்கன்னு தெரியல. அது இது ஸோ இது வந்து இந்த டீனேஜில் இருக்கிற பசங்களுக்கு இது ஒன்றும் தேவையில்லை. இது இப்போ நமது ஆய்வில் வந்து இது இறுதியாக என்ன சொல்லணும்னா, உயிர் இணைவதற்குத்தான் விந்துநாதம் இணைய வேண்டுமெனில் உடல்கள் இணைய வேண்டும். பாலுணர்வின் முக்கிய நோக்கம் உயிர்களின் இணைப்புக்காகத்தான் இந்த இணைப்பை ஒரு ஞானத்தை தெரிந்து இப்போ நம்ம ஆரா இதை ஒரு கருத்தை நம்ம பார்த்தோம். இதோட என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். tamil anandha yogam வாழ்க வளமுடன். நன்றி.